இன்னைக்கு நாம ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போனில் ஸ்லைட் அன்லாக் பண்ணி எப்படி ஃப்ரீ ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் ஸ்டோன் பிரெயின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது போல பல டெக் வீடியோஸ் காத்துட்டு இருக்கு. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இந்த அப்ளிகேஷனோட நேம் ஸ்லைட். டிஸ்கிரிப்ஷனில் இந்த அப்ளிகேஷனோட லிங்க் இருக்கு. லிங்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபேஸ்புக் இல்லைனா உங்கள் ஜிமெயில் ஐடி யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. அப்படி லாகின் பண்ணிட்டீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட் டிஸ்பிளே ஆகும். இப்போ மொபைலை லாக் பண்ணி ஆன் பண்ணுறேன். இப்போ டிஸ்பிளேல ஆட் வரும். அந்த ஆடை கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும்னு கிடையாது. ஸ்லைட் பண்ணி அன்லாக் பண்ணுறேன். ஒரு வாட்டி அன்லாக் பண்ணும் போதும் நமக்கு அஞ்சு பைசா கிரெடிட் ஆகும். இது மூலமாக நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் ஏர்ன் பண்ண ரூபாயை ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு ரிவார்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இருக்க மொபைல் டாப்அப் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பேக்கேஜை கிளிக் பண்ணி ப்ரீபெய்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆப்ரேட்டரில் உங்கள் நெட்வொர்க்கை சூஸ் பண்ணிக்கோங்க. ருப்பீஸில் அமௌண்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஐம்பது ரூபாய் ஏர்ன் பண்ணதுக்கு அப்புறம்தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியும். இன்வைட் பண்ணுறது மூலமாக அஞ்சு ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.